முப்பெரும் விழா வந்து இப்ப எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, karunanithi அவர்களின் நூற்றாண்டு விழா இன்னைக்கு 15ஆம் தேதி வந்திருக்கு. அது போக 20 வருடம் கழிச்சு 40 சீட் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. 20 வருடத்துக்கு முன்னாடி திரு karunanithi அவர்கள் தலைமையில் வந்து அப்ப 40 சீட் ஜெயிச்சாங்க, இப்ப 40 சீட்டு. அதனால அது ஒரு விழாவா கொண்டாடுறாங்க. அதெல்லாம் நம்ம தப்பே சொல்லலை, அவங்க விழாவா கொண்டாடட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்க கொண்டாடுறாங்க, எப்படி கொண்டாடுறாங்க, இதை மட்டும் தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அது கோயம்புத்தூர்ல கொண்டாடுறாங்க. ஏன் கோயம்புத்தூர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் கோயம்புத்தூர் வந்து திமுக ஜெயித்ததே கிடையாது. அவர்கள் கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் தான் நிற்கும் எப்பயுமே. இந்த தடவை அவங்களே வந்து நேரடியாக களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்த பெல்ட்டே வந்து senthilbalaji அவர்களின் கோட்டைன்னு கூட சொல்லுவாங்க. அவர் தான் அங்க வந்து கோல வச்சிட்டு இருந்தாரு. அவருடைய ஒரு வருட தண்டனை காலம் நேத்தோட முடிஞ்சது. அந்த தண்டனை காலத்தை வந்து அவங்க கொண்டாடக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ என்னவோ, இன்றைக்கு மாற்றி வைத்திருக்கிறார்கள். அது ஓ சரி, இன்னும் எத்தனை வருடம் அவர் ஜெயில இருக்க போறான்றது ஆண்டவனுக்கே வெளிச்சம். ஆனா இப்ப இதை பற்றி பேசும்போது கோயம்புத்தூரில் இவர்கள் கொண்டாடும் இந்த விழா சரியானது தானா அப்படின்னு பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன்னா எங்க சொந்த காசுலதான், திமுகவோட காசுலதான் நாங்க வந்து இந்த விழாவை கொண்டாடுறோம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஆனா அரசு இயந்திரங்கள் எதுவுமே இதுக்காக உபயோகப்படுத்தாமல் இருந்தாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கிடையாது. எல்லா அரசு இயந்திரங்களையும் இதற்காக உபயோகப்படுத்துகிறார்கள். அந்த அரசு இயந்திரங்களை உபயோகப்படுத்தும் போது அது நேரடியாக மக்களின் பணம், வரி பணத்தை தான் அங்கே செலவிடுகிறார்கள். இதுல வந்து யாரும் வந்து கேள்வி கூட எழுப்ப முடியாது. அதுதான் உண்மை. இப்ப அந்த விழாவை கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரி இறைச்சிருக்கிறாங்க, பெரிய அளவுல செலவு பண்றாங்க. ஆனா இன்றைக்கு கோயம்புத்தூரின் நிலை என்ன? அது வந்து சவுத் இந்தியாவோட மான்செஸ்டர் அப்படின்லாம் அதுக்கு பேர் உண்டு கோயம்புத்தூருக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த நூலிலை தயாரிப்பதிலும் சரி, ஆடைகள், பருத்தி ஆடைகள் தயாரிப்பதிலும் சரி, கோலோச்சி கொண்டிருந்த ஒரு மாவட்டம் அது. ஆனா இன்றைக்கு இன்னும் சொல்லப்போனா தமிழ்நாட்டில் அதிக வரி கொடுக்கக்கூடிய மாவட்டமும் கோயம்புத்தூர் மாவட்டம் தான். அப்படி இருக்கிற மாவட்டம் இன்றைக்கு அதன் நிலைமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நூலிழை அந்த தயாரிக்கும் அந்த இண்டஸ்ட்ரியே நலிஞ்சு போச்சு. அங்க பலவித காரணங்கள். அதற்கப்புறம் அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா எல்லா விதமான இண்டஸ்ட்ரிகளும் இன்றைக்கு குறைந்து கொண்டே போகிறது. சரி, அது மட்டும் போகுதான்னு பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி திட்டம்னு ஒண்ணு கொடுத்தாங்க. அது சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம்ல உங்களுக்கு பணம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனா அது இப்போ இருக்கான்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை எல்லா பணமும் வாங்கிட்டும் இன்னுமே வந்து அது முழுமையாக அங்க வரல. அதை பத்தி அவங்க கவலைப்பட்டதாகவும் தெரியல. அதற்கப்புறம் இப்ப கரண்ட்டை வந்து அதிகமாக கமர்ஷியல் கரண்டோட ரேட்டை பார்த்தீங்கன்னா எங்கேயோ போய் நிக்குது. அதனால இண்டஸ்ட்ரீஸ் அங்க ரன் பண்ண முடியல. அதுவும் குறிப்பாக இந்த நடுத்தர சிறு குறு தொழில்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே நலிஞ்சு போச்சு. நிறைய பேர் அதை மூடிட்டு வெளியில கிளம்பிட்டாங்க. இதுதான் இன்றைக்கு கோயம்புத்தூரின் நிலைமை. சரி, அதுதான் இப்படி இருக்கே, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோடு பூரா குண்டும் குழியமாக இருக்கும். இன்றைக்கு நீங்கள் போய் பார்த்தாலும் தெரியும், அது கோயம்புத்தூர்ல ரோடு உருப்படியா இல்லை. கோயம்புத்தூர்ல மட்டுமான்னு கேட்க வேணாம், தமிழ்நாடு முழுக்க அதான் நிலைமை. ஆனா கோயம்புத்தூர்ல இன்னும் அதிகமாக இருக்கு. ஒருவேளை இப்ப முதல்வர் அவர்கள் போனதுனால ரோடு கீடு எங்கேயாவது போட்டிருப்பாங்க. ஆனா உண்மையான நிலைமை என்னன்னா ரோடுகள் மிகவும் மோசமான நிலைமை. சரி, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கும் ஆறுகள், நீங்க சிறுவாணி ஆறா இருக்கட்டும், இல்ல அதை சுத்தி இருக்கிற மாதிரி பிற ஆறுகள் எதையுமே இவங்க சரி பண்ணவும் இல்லை, அதை தூர்வாரல, அதை சரி தண்ணீர் வந்து வரத்து குறைந்து போகணும். இன்னும் சொல்ல போனா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அதோட கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. தண்ணீருக்கு பஞ்சமே இருக்காது. இன்றைக்கு அதான் நிலைமையா? இன்றைக்கு கோயம்புத்தூர் வெயில் வாட்டி எடுக்குது. அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் வந்து தோண்டி இது மலைகளை வந்து வெட்டி, அதற்கப்புறம் மரங்களை வெட்டி அந்த ஊரே இப்ப நாசமாயி போச்சு. கிளைமேட் வந்து எல்லாரும் போலதான் இருக்கு. தண்ணீரும் பிரச்சனையும் பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்ப அதுவும் இப்ப இந்த கோடை காலத்தில் வந்து தண்ணீர் பிரச்சனை தலைவிரிச்சு அடிச்சாங்க. அத்தனை ஆறுகள் இருந்தும் ஏன் அந்த மாதிரி நிலைமைன்றது யாருக்கும் தெரியல. சரி, அது அந்த அத்திக்கடவு பிரச்சனைன்றது எத்தனை ஆண்டுகளாக இது இன்னும் இருந்துட்டு இருக்கு. அவினாசி அத்திக்கடவு திட்டம்ன்றது எனக்கு தெரியல எத்தனை வருடங்களாக பேசிக்கொண்டே இருப்பார்கள். அந்த திட்டத்தை இந்த நிறைவேற்றுவோம் அந்த நிறைவேற்றுவோம் சொல்லிட்டு இன்றைக்கு வரைக்குமே அவர்கள் அதை நிறைவேற்றாம இருக்கிறாங்க. இப்படி எந்த திட்டத்தையும் வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு செய்யவில்லை. இவர்கள் தான் ஜெயித்திருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. இந்த 5 வருடத்தில் இதையெல்லாம் இவங்க நிறைவேற்றுவார்களா என்பதை நாம் பார்க்க வேண்டும். சிறப்பான ஆட்சி என்று சொல்லி இப்ப முப்பெரும் விழாலாம் எடுக்கும்போது நாம கோயம்புத்தூர்ல என்ன நடக்குதுன்றதை பார்த்தோம்.